Hi friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு outing vlog தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் செம்மொழி பூங்காவை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து பிரியாணி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் வந்து வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு செம்மொழி பூங்காவை வந்து சுற்றி பார்த்துடலாம். இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ட்ரன்ஸு. முன்னாடி வந்து அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு கீழே அப்படியே ரோஸ் செடியெலாம் வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் தடுப்பு வந்து போட்டிருக்கிறதுனால அந்த சைடு நம்மளால் போக முடியாது. வெளியே இது வந்து நம்ம ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். ஆனால் உள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து நம்ம பே பண்ணணும். பார்க்கிங்க்கு வந்து பதினஞ்சு ரூபா நாங்கள் பே பண்ணியிருந்தோம். உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு வந்து பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபாயும் குழந்தைங்களுக்கு வந்து பத்து ரூபாயும் வந்து பே பண்ணணும். பே பண்ணால் தான் இதெல்லாம் வந்து நம்ம உள்ளே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, அங்கே வந்து நிறைய ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. நாம் வந்து ஒன் மந்த்துக்கு வந்து வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தா நூறுரூபா கட்டணும்.
நீ புடிச்சிட்டு ஏறு, ரெண்டு கையிலயும் புடிச்சிட்டு.
ஒன் மந்த்துக்கு வந்து நம்ம வாக்கிங் போய்க்கலாம்.
ரெண்டு கையிலயும் புடிச்சிட்டு ஏறு.
ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து கட்டணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க, ஷூட்டிங் எடுக்க, அது அதுக்கு தனித்தனியாக அமௌண்ட் வந்து பே பண்ணால் நம்ம வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மட்டும் இன்றைக்கி மட்டும் வாங்கிட்டு உள்ளே வந்திருக்கோம்.
மித்ரன் தம்பி தள்ளி விட்டுறாத. மேல ஏறுண்ணா.
குழந்தைங்க விளையாடுறதுக்கு சண்டேன்றதுனால பயங்கர கூட்டமாக இருந்துச்சுங்க.
மித்ரன் ஏறுற மேல.
அதனால் எதுலேயுமே வந்து ஃப்ரீயாக விளையாட முடியல. எதில் ஃப்ரீயாக இருக்கோ அதில் மட்டும் கொஞ்சம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து இதில் விளையாடணும்னு ரொம்ப ஆசை. அதுவும் அந்த சர்க்கஸில் விளையாடுறது அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. மற்றதெல்லாம் கூட பயப்பட்டாங்க. அந்த சர்க்கஸ் மட்டும்தான் எல்லா குழந்தைங்களும் சேர்ந்து விளையாடுறதுனால பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதனால் சரி போதும், நம்ம இன்னொரு நாள் ஃப்ரீயாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டோம். சரி நடந்து நடந்து கால் வலிக்குது, எங்கேயாவது உட்காரும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காரும் போது மேலே பார்த்தீங்கன்னா புளியங்காய் மரம் இருந்துச்சு. அதில் இருந்து ஒரு புளியங்காய் பொத்துன்னு விழுந்துச்சுங்க. சரி விழுவுறது ஏன் வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துலையே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து வெளியே அந்த நடைபாதையில் தான் வந்து நடந்துக்கணும். உள்ளே புல்லெல்லாம் இறங்குனா உடனே வந்து விசில் அடிச்சிருவாங்க. அங்கே தொடாதீங்க, இதை தொடாதீங்க, அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்கன்ட்டு அங்கங்கே வந்து செக்யூரிட்டி வந்து அலர்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நாம்ளும் வந்து தெரியாத மாதிரி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாம் இருந்த இடத்துல தானே வந்துச்சு, நாம் எங்கேயும் போய் எடுக்கலல்ல. அதனால் நான் வந்து தைரியமாகவே சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா போகும்போது இன்னொன்று தேடி பார்த்தேன். அந்த பெஞ்சுக்கு கீழேயே இன்னொன்று கிடந்துச்சு. அதையும் எடுத்துக்கிட்டு அடுத்தது வந்து கிளம்பிட்டோம். அடுத்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கிட்ஸ் ப்ளே ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து கிட்ஸ் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் விளையாடுறதுக்கு ஒரு சில இதெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து எதுலேயுமே எங்களுக்கு விளையாட வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால் குழந்தைங்கள மட்டும் விடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து அந்த பலூன் வந்து சொன்னாங்க. அதில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒன் ஃபிஃப்டி, பத்து நிமிஷம் தான் டைமு. ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்கிறதுனால வெயிட்டிங்கில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வந்து விட்டோம். சிக்ஸ் ஓ கிளாக் வந்து கீழே இறக்கி விட்டாங்க. இது மட்டும்தான் அவங்க உண்மையிலுமே என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இதில் ஒன்றில் மட்டும் விடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம்.
ஆனால் நூற்றம்பது ரூபான்றது ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அங்கே வந்து இந்த ஏஜுக்குள்ளே தான் விடணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் இருந்தால் பரவாயில்ல. ரொம்ப பெரிய பிள்ளைங்களையும் விட்றாங்க, ரொம்ப சின்ன பிள்ளைங்களையும் ஒன்றா விடுறதுனால பெரிய பிள்ளைங்க வந்து குதிக்கிறதுனால சின்ன பிள்ளைங்களால சரியாக வந்து விளையாட முடியல. ஒரே ஏஜ் குரூப்பாக இருந்து விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது மட்டும்தான் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதில் அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வெளியே சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தோம். சுற்றி பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சுற்றி வந்து செடி வச்சுருக்காங்க, புக் ஷாப்பு, அதுக்கப்புறமா வந்து கைவினை பொருட்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்லாம் வச்சுருக்காங்க. ஃப்ளவர்ஸு, லேக்கு அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. வாக்கிங் போகிறவங்களுக்கு இது உண்மையாலுமே ஒரு சூப்பரான இடம்னே சொல்லலாம். டெய்லி வாக்கிங் போகிறவங்களுக்கு நல்ல பெரிய ஏரியாவே இருக்குது. பார்க்கோட காம்பவுண்டு மேலே பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு பூனை உட்காந்துட்டு இருந்துச்சு. அதையும் கூப்பிட்டோம், ஆனால் அது எந்திரிக்கவே இல்லை. அதையும் பார்த்துட்டு ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம பிரியாணி கடைக்கு வந்தாச்சு. எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணிக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பிரிஞ்சாலும் தயிர் பச்சடி மட்டும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நான் பிரியாணி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. நாங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்சல் தான் வாங்கிட்டு போவோம். சரி ஒரு டைம் வந்து கடையில் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு பிரியாணி வாங்கினாலே நாங்கள் வந்து ஃபேமிலி ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுக்குவோம். ஆனால் இந்த டைம் வந்து கடையிலேயே சாப்பிட்டா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தருவாங்க. அதனால் ரெண்டு பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் ரெண்டு பிரியாணி எங்களால் சாப்பிட முடியுதான்னு பார்க்கலாம். ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா பிரியாணி நம்மளுக்கு வந்துருச்சு. அவங்க போட்டு சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் மித்ரன் தான் வெயிட்டிங்கில் உட்காந்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால் அவன் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டான். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்து சாப்பிட்டுட்டோம். என் சின்ன பையன் தான் வந்து கடைசி வரைக்கும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ப்ரெட் அல்வா வந்து கொடுத்துருந்தாங்க. எப்பயும் பார்சல் பண்ணும்போது ஒரு ப ஒரு பார்சல் தான் வந்து கொடுப்பாங்க. கடையில் சாப்பிட்றதுனால ஆளுக்கு ஒரு ப்ரெட் அல்வா வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் தனித்தனியாக எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ப்ரெட் அல்வா உண்மையாலுமே பிரியாணியும் சரி அல்வாவும் சரி சூப்பராக இருக்குங்க எஸ்எஸ்ல. அதனால் அல்வாவுக்காகவே வந்து பிரியாணி சாப்பிட்லாம். நானும் வந்து பிரியாணி சாப்பிட்டு ஃபைனலாக வந்து ப்ரெட் அல்வா வந்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் சின்ன பையன் வந்து பார்த்துட்டிங்கன்னா உனக்கு ஒன்று பத்தலை, இன்னொன்று வேணும்னு சொன்னதுனால இன்னொன்று கொண்டு வந்து கொடுக்க சொன்னால் கொடுத்தாங்க. ஆனால் அது ஃபுல்லாக அவனால் வந்து சாப்பிட முடியல. அதனால் நான் வந்து பாதி வாங்கிட்டேன். ஆளுக்கு பாதி பாதி வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பிரியாணி வந்து மிச்சமாயிருச்சு. அதை வந்து நம்ம பார்சல் பண்ண சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் பண்ண சொல்லிட்டோம். அதை பார்சல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். வயிறு ஃபுல்லாக வந்து சாப்பிட்டோம். ஆனாலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஃப் பிரியாணி வந்து மிச்சமாயிருச்சு. நீங்கள் யாரெல்லாம் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.